Hi viewers, welcome to Sri Sangu Sakkaram channel. இன்றைக்கி நம்ம தயா சாரோட இருக்கோம். பில்டிங் construction பண்ணுறதுக்கு ஏதாச்சும் கொரீஸு அதே மாதிரி பண்ணணும் அப்படின்னா இந்த கீழே இருக்கிற Dhaya builders நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி marking எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதேமாரி நம்மளோட பவுண்ட்ரி வந்து ஃபஸ்ட்டு நூல் கட்டி செக் பண்ணிக்கணும். எல்லாமே ஃபுல்லாக ஒரு நூல் வாங்கிக்கிட்டு, நைலான் நூல் வாங்கிக்கிட்டு ஸ்ட்ரிப்பாக கம்பி நிறையா வச்சுக்கிட்டு ஃபுல்லாக வந்துட்டு அளக்கணும். இந்த பவுண்ட்ரியை வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்மளோட நிலத்தோட பவுண்ட்ரியை வந்துட்டு டிசைட் பண்ணிக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக நம்ம இடம் வந்துட்டு பத்திரத்தில் உள்ள மாதிரி இருக்கா, அதுமாதிரி பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் எவ்வளோ வந்துட்டு சைஸ் இருக்குது, அதுமாதிரி ரோடோட வந்துட்டு சைஸ் என்ன, எல்லாத்தையும் வந்து நம்ம வந்துட்டு ஃபுல்லாக அளந்துட்டு தான் நம்ம இடத்த வந்து டிசைட் பண்ணணும். அதேமாதிரி நம்ம வீடு எவ்வளோ பெருசு கட்ட போகிறோம், எவ்வளோ செட்பேக் கொடுக்க போகிறோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு ஸ்பெசிஃபை பண்ணிக்கணும். பில்டர் எப்போயுமே வந்து கையில் வந்து ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கு, பத்திரம், எல்லா காலம் இன்ஃபர்மேஷன்ஸ் எங்கெங்கே போடணும் எல்லாமே வந்துட்டு வச்சுருப்பாங்க. இதில் பார்த்திங்கன்னா பக்கத்து இடத்தெல்லாம் நாங்கள் அளந்து பார்க்குறோம் எவ்வளோ இருக்குது. நம்ம ஒரு இன்ச்சு கூட வந்துட்டு உள்ற நம்ம கட்டியிருக்கலாம், ஆனால் வெளியில் வந்து மற்றவங்க இடத்துல கட்டக்கூடாது. இந்த எல்லாத்தையும் கரெக்டாக டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு தான் நூல் கட்டிட்டு சவுக்கு குச்சி அடித்து கட்டம் போட ஆரம்பிப்பாங்க. இந்த கட்டம் எப்படி போடுவாங்க அப்படின்னா எவ்வளோ காலமோட சைஸு அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு தான் அதுக்கு ஏற்றாப்புல ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கில் போட்டிருப்பாங்க. அதை வச்சு தான் வந்துட்டு ஃபூட்டிங் எவ்வளோ பெருசு இருக்கணுமோ கீழே ஃபூட்டிங் அதுக்கு ஏற்றாப்புல இப்போ வந்துட்டு இது போடுவாங்க. இது ரோடுகளில் வந்துட்டு அந்த ஃபூட்டிங் போயிடக்கூடாது, பூமிக்கு அடியில் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோடுலலாம் போட்டுறக்கூடாது, பக்கத்து இடத்துக்கும் போயிடக்கூடாது. அந்த எந்த டைம்லேயும் வந்துட்டு அந்த ஃபூட்டிங் வந்துட்டு டிஸ்டர்பே ஆகிடக்கூடாது. அதுக்கு ஏற்றாப்புல ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டு நீங்கள் வாங்கிக்கணும். இந்த பக்கம் ரோடு இருக்குது, அந்த பக்கம் வந்துட்டு மற்றவங்க இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் போட்டு கிளியராக வாங்கிக்கணும். ரெண்டு காலம் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி பெரிய குழியாக நோண்டிக்கிட்டு அதில் வந்து நம்ம வந்துட்டு டிசைட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இதுதான் வந்துட்டு ஸ்ட்ரக்சரல் டிராயிங் அந்த காலம் பார்த்து பார்த்து போடுறாங்க.